Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு யார்கிட்ட பேச போறோம்னு பாத்தீங்கன்னா, ரீசெண்டா நடந்து முடிஞ்ச நம்ம நீயா நானால ஆண்கள் பாவம் தான் அப்படின்னு சொன்ன பெண்கள்ல ஒருத்தவங்க வந்து ரொம்ப இயல்பான டே டு டே லைஃப்ல அவங்க படுற ஸ்ட்ரகிளையும் ஒரு ஃபேமிலியில எந்த அளவுக்கு அவங்களோட வேலையை துச்சமா பாக்குறாங்க அப்படிங்கறத பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க.
வேலைன்றது வந்து ஆண்களுக்கு கட்டாயம், பெண்களுக்கு ஆப்ஷன். ஆனா ஒரு ஆண் நான் வேலைக்கு போய் தான் குடும்பம் நடக்குமா, இந்த ஒரு வார்த்தை இந்த ஆம்பளை கேட்டுட்டாருன்னா நீ ஒரு ஆம்பளையான்ற ஒரு கேள்வி முதல்ல வரும்.
5 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கும் அந்த பெர்ஸ்பெக்டிவ் சத்தியமாக இல்லை. ஆம்பளைங்களை வந்து ஒரு அரகன்ட் பீப்புளாக தான் பார்த்தேன். ரொம்ப ஆனஸ்டாக சொல்ல, 5 வருஷம் இல்லை, மேரேஜுக்கு முன்னாடி வரைக்கும், என்னோட மேரேஜுக்கு முன்னாடி வரைக்கும். ஏன்னா ஆஸ் you know, நாங்கள் வந்து எந்த கம்யூனிட்டியிலேருந்து தெரியும், அதுக்குன்னு நெகட்டிவாக சொல்லலை, பட் டாமினன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஃபேமிலியில் அப்பா, அண்ணா அவங்க வந்து மேஜர் ரோல், அவங்க எடுக்கிறது தான் ஃபைனல் டெசிஷன். ஃபஸ்ட்டு டெசிஷனும் அவங்க தான், ஃபைனல் டெசிஷனும் அவங்க தான். நாங்கள் சும்மா ஆடியன்ஸ் மாதிரி தான். அப்படி இருக்கும்போது எவ்ரி டைம் அதே ஒரு இதில் பார்த்துட்டு என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக சில ஜென்ஸை பார்ப்போம் தெரியுமா, நம்ம வந்து எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் அக்காவோட ஹஸ்பண்டும் என்னோட ஹஸ்பண்டும் என்டையர்லி டிஃப்ரெண்ட். லைஃப் பார்ட்னர்னால் ரெண்டு பேரோட லைஃப் பார்ட்னர்ன்றது உண்மை, அதுதான். அவங்களையும் கேட்கணும், அவங்களும் இதில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துலையுமே, not only financial, everything, in each and everything. மேரேஜுக்கு அப்புறம் தான் அவரை தெரியும். அவரை பார்க்கும்போது நான் என்னுடைய காமன் தாட்டும் என்ன இருந்ததுன்னா, இவரும் அதுதான், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, ஃபீச்சர்ஸ் மாறுது, ஜெண்டர் அதுதான், அதனால ஒன்றும் மாற போகிறதில்ல நான் நினச்சேன். ஆனால் அதை வந்து இல்லை, அது ரொம்ப தப்புன்ற மாதிரி அவர் ப்ரூவ் பண்ணார். என்ன இது பண்ணாலும் அவர் என்னை கேட்பார், இது பண்ணலாமா, இது ஓகேயா இருக்குமா சொல்லி கேட்கும்போது எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்மளை கேட்பாங்களா, நம்மக்கிட்ட இந்த மாதிரி இது பண்ணுவாங்களா, ஷேர் பண்ணுவாங்களான்ற அந்த ஒப்பீனியன் டோட்டலாக மாறுச்சு. அப்போ தான் அதை உடைச்சது அவர் தான். முதல்ல சின்ன பொண்ணாக இருக்கும்போது பார்த்த கண்ணோட்டமும் வளர வளர புரியும்னு நினைக்கிறேன். நம்ம வளர்ந்து பெரிய பொண்ணாகி அது வரும்போது வீட்டில் இருக்கிறவங்களே கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது தான், வீட்டில் இருக்கிறவங்களே பண்ணும்போது தான் கஷ்டமாக இருந்தது. அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சது என்னோட ஹஸ்பண்டும் என்னோட ஃப்ரெண்ட்ஸும் தான். இது எல்லா பொம்பளை பிள்ளைங்களும் கடந்து வர்றது தான், சில ஆம்பளை பிள்ளைங்களும் கடந்து வராங்க. அதை நான் நிஜமாவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். அது பொம்பளை பிள்ளைங்க மட்டும்தான் நான் நினச்சிட்டு இருந்ததை உடைச்சது வந்து ஒரு பையன் என்கிட்ட சொல்லும்போது தான். என்னை விட சின்ன பையன், என்னை விட என்னோட ஸ்கூலில் ஜூனியர்னு வச்சுக்கோங்களேன், நான் ஸ்கூல் படிக்கும்போது என்னோட ஜூனியர் பையன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையன்கிட்ட கேட்கும்போது அவன் சொல்லும்போது எனக்கு இல்லை என்னதுன்ற மாதிரி, அதாவது இத்தனை நாளாக இந்த ஜெண்டருக்கு தான் நடக்கும்ன்றது வந்து ஆப்போசிட் ஜெண்டருக்கு நடக்குமா? அப்படியே ஒரு மாதிரி ஒரு ஜம்ப் ஆகும் தெரியுமா, அந்த மாதிரி ஒரு ஷாக்கிங் மூமெண்ட்டு. அதை பார்த்துட்டு ஏய் இது வந்து ஜெண்டரை பொறுத்து இருக்கு இல்லை போல இருக்கு, இது எல்லாருக்கும் நடக்கும் போல இருக்கு. நான் அன்னைக்கு தான் when I was in 9th standard, அவன் 6th படிக்கிறான், அப்போதான் எனக்கு தெரியும். இப்போ எனக்கு வந்து நான் வேலைக்கு போகணுன்னா போகலாம், நான் வீட்டில் உட்காந்துட்டேன். என்ன நீ வேலைக்கு போயிட்டு இருந்த வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இது தப்பு இல்லையா அப்படின்னா யாருமே கேட்கல. சரிம்மா, என் பையன் வந்து ஹையர் ஸ்கூல் போகும்போது அவன் 9th போகும்போது நான் ஜாப் குவிட் பண்ணேன். என்னை வந்து யாருமே கேட்கல, ஏன் வேலைக்கு போகல, ஏன் திடீர்னு நின்றுட்டீங்க, இதெல்லாம் எனக்கு கேட்கவே இல்லை. இதே எங்கள் ஸ்ட்ரீட்லேயே ஒரு பையன் ஐடியில் ஒர்க் பண்ணுறான். அந்த பையன் வந்து ஒரு 10 நாள் தான் வீட்டில் இருந்தான். அந்த பையனுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் போல இருக்கு. இது சொல்றது இந்த காய்கறிலாம் விற்க வருவாங்களான்னு, தம்பி என்னப்பா வீட்லயே இருக்க வேலையை விட்டியா? அந்த பையன் இல்லை, அக்கா ஏன்க்கா இப்படிலாம் சொல்றீங்க? இல்லைப்பா 10 நாளாக வீட்டில் இருக்கிறியா அதான் கேட்டேன். அக்கா ஒர்க் ஃப்ரம் ஹோம்க்கான்னு சொல்லிட்டு, ஆ அப்படியா சரி சரிப்பான்னு சொல்லிட்டு. அப்போ என்னால் இந்த நான் சொன்னேன், ஓ 10 நாள் வீட்டில் இருந்தால் கூட வேலையை விட்டுட்டியான்னு கேட்குற அளவுக்கு நம்ம சொசைட்டி இருக்குது. ஆம்பளை பசங்களாம் அப்படிதான் கேட்கணும், அப்படிதான் கேட்குறாங்க. படிப்பு முடிச்ச உடனே பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இதே ஆம்பளை பையன் படிப்பு முடிச்சுட்டு வீட்டில் இருந்தான்னா அவனுக்கு என்னென்ன பேர் கொடுக்கணுமோ பாவம் சொல்லவே முடியாது. தண்டசோறு முடிஞ்ச அவனை எவ்வளவு மோசமா சொல்ல முடியுமோ. ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃபஸ்ட்டு வந்து அதில் ரோல் ப்ளே பண்ணுறதே வந்து ஃபஸ்ட்டு வில்லன் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான், வெளியாளுங்க கிடையாது. நம்ம எப்பவுமே மேலேயே பார்க்குறோம், நம்ம கீழே இருக்கிறத நிறைய பேர் பார்க்குறது இல்லை. நமக்கு ஈக்குவலாக இருக்கிறத பார்க்குறோமே தவிர்த்து நமக்கு கீழே அப்படி நம்ம பார்க்குறதே கிடையாது. அதில் ஜெண்டர் கிடையாது, வலி 2 பேருக்கும் ஈக்குவல் தான். ஆனால் என்ன, பொம்பளை பசங்க வந்து கொஞ்சம், அதுக்குன்னு பொம்பளை பசங்களுக்கு கஷ்டமே இல்லைன்னு சத்தியமாக சொல்ல மாட்டேன். நமக்கு கிடைக்கிற கஷ்டம் வந்து வேற, டிஃப்ரெண்ட், என்டையர்லி டிஃப்ரெண்ட். அது வேற மாதிரி இருக்கும். அது வந்து சில நேரங்களில் நம்ம ஜென்ராலே வரும், நம்ம பொம்பளைங்களாலே சில கஷ்டங்களும் வரும். ஆம்பளைங்க வந்து ரேர் கேசஸ். ஆனால் முக்கால்வாசி இடத்துல அந்த மாதிரி இடத்துல சப்போர்ட்டுக்கு நிற்கிறது யார் தெரியுமா இருப்பாங்க? ஆம்பளைங்களா தான் இருப்பாங்க. சொத்து உரிமை பொண்ணுக்கு கொண்டு வந்துட்டு யாரு? பொம்பளை பிள்ளையா?
இல்ல
இல்லை இல்லை, இந்த பொம்பளை பிள்ளை வேலைக்கு போகணும், இந்த பொம்பளை பிள்ளை படிக்கணும், பொம்பளைங்களும் மேலே வரணும்னு நினைச்சது பொம்பளைங்களா?
இல்ல.
சண்டை போட்டது யார்? ஆம்பளைங்க தானே. அதுக்கு மட்டும் நல்லா இருக்கா? நியாயம்னு பேசுனா எல்லா நியாயமும் பேசணும். நான் சொல்றது வந்துன்னா, நான் வந்து கரெக்டாக இருக்கணும்னு நான் நினச்சேன்னா நான் எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருக்கணும். இல்லை இல்லை எனக்கு கிடைக்கிறதுக்கு மட்டும் நான் கரெக்டாக இருந்துப்பேன், மற்றதுக்கெல்லாம் நான் நியாயமாக இருப்பேன்னா அது நியாயமே கிடையாது. இந்த மாதிரி பார்க்கும்போது day to day day to day day to day லைஃப்பில் பார்க்கும்போது தான் சரி ஆம்பளைங்களும் கஷ்டப்படுறாங்கப்பா, நம்ம நோட் பண்ணவே இல்லைப்பா. ஒரு டீச்சர் எனக்கு முன்னாடி, நானும் டீச்சர் தான், எனக்கு முன்னாடி ஒரு சீனியர் டீச்சர் உட்காந்துருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இந்த சமூகத்தில் ஒரு குரல் சன்னமாக ஒலிக்கும்னு சொல்லிட்டு. அந்த சத்தத்தை நம்ம கேட்கவே இல்லைன்னா அது ஊமையாயிடும். உண்மைதான். எனக்கும் ஒரு பையன் இருக்கான், எனக்கும் ஒரு பொண்ணு இருக்கா, 2 பசங்க இருக்காங்க. என் பொண்ணு வந்து என்கிட்ட பக்கத்தில் படுத்திருப்பா, ஈஸியாக எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிருவா. என் பையனை வாயை திறக்கிற வைக்கிறது கஷ்டம். என்னன்னா அம்மாவை கஷ்டப்படுத்த வேணாம். அது ஆம்பளை பசங்க கிட்ட இருக்கு தெரியுமா? இருக்கு, நான் நிறைய பார்த்துருக்கேன். சட்டார்னு நம்ம கோவப்பட்டு கத்திடுவோம் பொம்பளை பசங்க. நான் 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 நிஜமா நான் பண்ணியிருக்கேன். ஆனால் ஆம்பளை பசங்க அதை பண்ண மாட்டாங்க. எல்லா ஆம்பளை பசங்களும் சொல்லலை, சில பிள்ளைங்க பண்ணாது. அப்போ அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் மரியாதையே கிடையாதா? அந்த பிள்ளைங்க குரலாம் கேட்க மாட்டோமா? அதுவும் பிள்ளை தானே, அவங்க மனுஷங்க தானே.
நீங்க இவ்வளோ தூரம் பேசுறீங்க, இவ்வளோ தெளிவா சொல்றீங்க. நீங்க உங்க அப்பா கிட்ட என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா, என்ன நீங்க வந்து ஒரு பையனை ட்ரீட் பண்ற மாதிரியா பண்றீங்க?
இப்போ எங்கள் அப்பாவே டார்கெட் பண்ண முடியாது சொல்லணும்னா.
இல்ல இல்ல, சொந்த வீட்லயே நம்ம அது கேட்டிருக்கோமா?
ஆனால் வேற வழி இல்லை. இல்லை இல்லை சொந்த நீங்கள் கேட்டது நல்ல பாயிண்ட் என்னன்னா, சில இடங்களை கேட்கணும்னு தோணும், பயங்கரமாக கோவம் வரும். நம்மள அந்த சில படத்துலலாம் காட்டுவோம் தெரியுமா, கத்தி சண்டை போட்டு உடச்சிட்டு அந்த மனசாட்சி அந்த வேலையெல்லாம் பண்ணும், வெளியில அமைதியாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய நடக்கும், எல்லா லைஃப்லேயும் நடக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு வேர்டில் சொன்னால், ஊருக்கு பருப்பாக இருந்தாலும் வீட்டுக்கு தொடப்ப கட்ட தானே. ரொம்ப ஜாலியாக சொல்லணும்னா இதை தான் சொல்லணும். ஆனால் கேட்கணும்னு தோணும், உள்ள ஆதங்கமாக இருக்கும், சரியா? ஆனால் நிறைய பேரண்ட்ஸ் கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுறேன், உங்களுக்கு தேவை இருக்கும்போது அந்த பொம்பளை பொண்ணை ஆம்பளை பையன் மாதிரி வளர்த்து அந்த வேலையெல்லாம் வாங்கிக்கிறதும், அவளை அடக்கணும்னு நினைக்கும் போது அவள் பொம்பளை பொண்ணா அவள் இருக்கணும்னு நினைக்கிறதும் தப்பு. இப்படி ஒரு ஆம்பளை பையனை இந்த மாதிரிலாம் பண்ணுறது தப்போ, அதே மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளைய நீங்கள் இதெல்லாம் வேணா இல்லைம்மா நீ பேசு, நீ பண்ணு, ஒன்றும் தப்பு இல்லை, நான் இருக்கிறேன், இந்த தைரியத்தை எப்பவுமே கொடுங்க. நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். எனக்கு தேவைன்றப்போ அதை யூஸ் பண்ணிட்டு, எனக்கு நான் அவளை அடக்கணும்னு நினைக்கிறப்போ நீ ஒரு பொம்பளை பொண்ணு அமைதியா சொல்லாதீங்க. அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும் போது அவன் வளர்ந்துட்டான்னு தெரியுது. இதே வரதட்சணை வாங்காத, இதெல்லாம் பண்ணாதன்னு அந்த பையன் சொல்லும்போது, நீ சின்ன பையன் உனக்கு ஒன்றும் தெரியாது, அமைதியா இரு. ஒன்னே சின்ன பையனை கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க, இல்லை அவன் பெரிய பையன் சொல்றதை கேளுங்க.
ம்.
இதுதான் பேரண்ட்ஸ் கிட்ட இருக்கிற ப்ராப்ளம்.
பையன்ட்ட இந்த வேலை வாங்க மாட்டாங்க, இல்லைன்னா எங்க வீட்டுல வாங்கினா திட்டுவாங்க, அவங்களாம் பார்க்கணும், நான் வேணும்னே அதை செய்ய சொன்னேன், அந்த மாதிரி ஏதாவது பண்ணிருக்கீங்களா வம்படிக்குன்னு?
ரொம்ப ஆனஸ்டாக சொன்னால் என் பையனை வீடு பெருக்க சொல்லு, ஒட்டரடி வீடு பெருக்கு, பாத்ரூம் வாஷ் பண்ணு. ஏன்னா நான் பண்ணுறேன், என் பொண்ணு பண்ணுறா. ஜெண்டருன்றது வந்து நான் தான் நினைக்கிறேன், சரியா? அதனால மற்றவங்களும் அது அவங்க என்ன வேணாலும் நினச்சிட்டு போகிறாங்க. அவன் வீடு இப்போ எப்படி பார்த்தாலும் நாங்கள் 4 பேர் இருக்கோம் அந்த வீட்டில். இது அவன் வீடு. என் வீட்டுக்காரரும் அந்த வேலையை செஞ்சிருக்காரு, செய்வார், அந்த வேலையெல்லாம் செய்வார். கார் வாஷ் பண்ணுறது கௌரவம்னு நீ நினச்சேன்னா வீடு வாஷ் பண்ணுறதும் கௌரவம் தான். சுத்தம் எல்லாமே ஒன்று தான், சரிங்களா? பைக் வாஷ் பண்ணுறது வெளியே நிப்பாட்டி ஆர்ம்ஸ் காட்டி பைக் வாஷ் பண்ணுறது கௌரவம், வீட்டுக்குள்ளே ஆர்ம்ஸ் காட்டி மாப் போடுறது கௌரவம் இல்லைன்னா அது ரொம்ப கஷ்டம், சரியா? இது வந்து ஸ்டீரியோ டைப் அந்த பொண்ணு சொல்லிச்சு தெரியுமா, இது வீட்டிலேருந்து ஆரம்பிக்குது. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஆம்பளை பையனை பெருக்கு சொல்றியேன்னு. என் ஆம்பளை பையன் பெருக்குனா தொடப்பம் பெருக்காதா? அவ பண்ணும்போது அது தப்பு இல்லை. அவ ஒரு டீ சூடு பண்ணி கொண்டு வந்து கொடுத்தாலோ, அவ டீ போட்டு கொடுத்தாலோ அது தப்பு கிடையாது. இவன் பண்ணா தப்பு. யார் சொன்னது? இது யாரு? இது எழுதப்படாத விதி. அது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும்னா எல்லா கல்யாண வீடுகளையும் போய் பாருங்களேன், ஆம்பளைங்க தான் சமைச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா ரொம்ப பெரிய குவான்டிட்டி ஆஃப் ஃபுட் ப்ரிப்பரேஷன்ஸ். பொம்பளை பொண்ணால அந்த சாப்பிட்ற அந்த துடுப்புன்னு சொல்லும், அதை போட்டு சமைச்சு பொம்பளை பொண்ணால முடியாதுன்னா அந்த மீனிங்ல சத்தியமா சொல்லலை, இது வேற விதமா வரும், சரிங்களா? அப்படிலாம் நம்ம சண்டை போடணும்னா இதை சொல்றது சரியா தப்பான்னு சத்தியமா தெரியல. இப்போ வந்து மாறிடுச்சு, ஒத்துக்கிறேன். ஆனா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் ட்ரைனேஜ் க்ளீன் பண்றது யார் பண்ணிட்டு இருந்தா? அவ்வளோ ஆம்பளைங்க தானே பண்ணாங்க. ஏன் பொம்பளை பொண்ணு ஏன் பண்ணக்கூடாது? அங்கே ஏன் பொம்பளை பிள்ளைங்க போய் ஈக்குவாலிட்டி கேட்கல?
இப்போ ப்ரிவிலேஜா இருக்க இடத்துல நான் வந்துட்டு என்னோடத எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு தப்பு தான்.
இது என்னங்க நியாயம்? தப்பு இல்லையா? நான் என்ன தப்பு, இது தப்பு இல்லையா?
இல்ல இல்ல, அந்த மாதிரிதான் இருக்கு.
ஆம்பளை பசங்க இறங்கி அந்த ட்ரைனேஜ் க்ளீன் பண்றதை நான் பார்த்துருக்கேன். நான் டிராஃபிக்ல போகும்போது அவங்க உள்ள இறங்கி க்ளீன் பண்றது ஒரு கரெக்டா ஒரு 7 வருஷத்துக்கு மேல டேட்டோட சொல்ல முடியும். ஏன்னா சில விஷயங்களெல்லாம் மனசு பதிச்சு புடிச்சு வச்சுக்கும் அந்த பிக்சர் மாதிரி. ஆம்பளை பிள்ளை உள்ள இறங்கி வெளியே ஒரு 3 ஆம்பளைங்க நிக்கிறாங்க, ஒரு ஆம்பளை உள்ள இறங்கி கயிறு கட்டி உள்ள இறக்கி அதை க்ளீன் பண்றாங்க. அதை பொம்பளை பொண்ணை பண்ண முடியாதா? ஏன் பண்ண முடியாது? அப்போ ஆம்பளை பொம்பளைக்கு மரியாதை கொடுத்தாரா? கொடுத்தாங்களா இல்லையா? நம்ம கொடுக்கணும்ல. அது ஏன் நீங்க வாங்குறதுலயே இருக்கிறீங்க, கொடுக்கறதுல வரமாட்டீங்கன்னா என்ன அர்த்தம் அது? என்னையே கொஞ்ச நாளைக்கு என்னுடைய மேரேஜுக்கு முன்னாடி வரைக்கும் கேட்டிருந்தா, ஐயோ ஆம்பளைங்க மோசமானவங்க. ஏன்னா நான் ஒரு நல்ல கேரக்டரை பார்க்காத வரைக்கும் என்னோட மைண்ட் செட் அப்படிதான் இருக்கும். நான் வந்து வெளியே இந்த சொசைட்டியை பார்க்கும்போது மாறும். அதுக்கு தான் பொம்பளை பசங்களை ஃபர்ஸ்ட்லாம் கோ எஜுகேஷன்ல இருந்த வரைக்கும் ரொம்ப ஓப்பனாக சொல்லணும்னா இவ்வளோ ப்ராப்ளம் இல்லைம்மா. நான் சொல்றது எல்லாருக்கும் கண்டிப்பாக புரியும். நான் விளக்கி டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டாக சொல்லவே வேண்டாம். நான் 10th படிக்கும்போது என் கூட படிக்கிற பசங்க பாய்ஸு, ஒரு பக்கம் கேர்ள்ஸ் உட்காந்துருப்பாங்க, ஒரு பக்கம் பாய்ஸ் உட்காந்துருப்பாங்க, சரியா? இந்த பர்த்டேக்கு சாக்லேட் கொண்டு வந்து கொடுப்பாங்க தெரியுமா? அந்த சாக்லேட்டுக்கு ஆம்பளை பசங்களும் பொம்பளை பசங்களும் புரள்றோம் கீழே படுத்துன்னு அந்த சாக்லேட்டுக்காக பர்த்டே. ஏன்னா எங்க மேம் உள்ள வரும்போது இப்படியே கேட்டாங்க, இருவ மாடுங்களா, வெக்கமா இல்லை, ஒரு முட்டைக்காக அடிச்சுக்கிறீங்களான்னு சொல்லிட்டு. அப்போ கூட எங்களுக்கு ஆம்பளை பையன் பொம்பளை பொண்ணு எங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியல. நம்ம ரொம்ப டிஸ்டன்ஸ் கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர என்ன ஆயிடுச்சுன்னா அது என்னமோ மைண்ட் யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு.
அவங்க வேற கிரகத்துல இருந்து வந்த மாதிரி.
ஏன்
எந்த ஒரு நிகழ்வு உங்க ஹஸ்பண்ட் பண்ணதுல உண்மையாலுமே உங்களுக்கு இருந்த மொத்த ஒப்பீனியனும் டப்புன்னு உடஞ்சுது?
இது சொல்றது சரியா தப்பான்னு எனக்கு கரெக்டா தெரியல. இது வந்து எல்லா இடத்துலையும் நடக்குது. இந்த கம்யூனிட்டி அந்த கம்யூனிட்டிலாம் சொல்லவே மாட்டேன். நம்ம ரோட்ல போகும்போது நிறைய விஷயங்களை பார்த்துருப்போம். ஒரு ஒய்ஃபை வந்து ஒரு ஹஸ்பண்ட் இழுத்து போட்டு அடிக்கிறத பார்த்துருப்போம். அந்த மாதிரி அதெல்லாம் பார்த்து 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 வரும்போது என் ஹஸ்பண்ட் வந்து உட்கார வச்சு, சி, அவர் சொன்ன வார்த்தையும் அவர் சொன்ன அந்த தோரணை இருக்கு தெரியுங்களா, இது இவெல்லாம் ஒரு மனுஷனா பாரு, நம்மளை விட ஒருத்தவங்க வீக்கா இருக்காங்க, அவங்கள அடிச்சுதான் நம்மளை ஆம்பளையா காட்டிக்கிறதுக்கு நம்ம ஆம்பளையே கிடையாது. அந்த ஒரு நிமிஷம் இது ஒரு ஆம்பளை சொல்றாரு, அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி நமக்கு பிரமிப்பா இருக்கும்ல, ரொம்ப மலைப்பா இருக்கும். இதெல்லாம் ஒரு ஆம்பளை சொல்ல முடியுமா, சொல்லுவாங்களா? நான் இல்லைங்க, அது தப்புமா. நம்மளை விட எளியவனை அடிக்கிறது நமக்கு ஒரு ஆண்மை கொடுக்குதுன்னா அது ஆண்மையே கிடையாதும்மா. அது தப்பு, ரொம்ப தப்பு. அது ரொம்ப அசிங்கம் சொல்ல போனா. அப்போ என் ஃபேமிலியில நான் நிறைய பார்த்துருக்கேன்.
ம்.
என் ஹஸ்பண்ட் அதை வார்த்தை சொல்லும்போது, ஏய் ஆம்பளைங்க நல்லவங்கப்பா.
<laughs>
சத்தியமா அந்த நிமிஷம் ஒரு பலாரம் ஒரு அறை வைக்கும் தெரியுமா கன்னத்துல, அந்த ரியாலிட்டி ஒரு அறை வச்சுது என் கன்னத்துல. ஆம்பளைங்க நல்லவங்கப்பா, நம்ம தப்பா நினைச்சிட்டு இருக்கோம். அப்போ நாம நிறைய தப்பானவங்களை கடந்து வந்திருக்கோம்.
ம்.
நம்ம சின்ன பசங்களா தான் இருப்போம், ஆனா நமக்கு தெரியும் இது கண்டிப்பா ஃபெயிலியர் தான் சொல்லி நமக்கு தெரியும் நினச்சின்னு நம்ம மனசுக்குள்ள சிரிச்சுக்குவோம் கூட. ஆனா அது நம்மளையும் இன்டைரக்டா இம்பேக்ட் பண்ணும், நம்மளையும் அது டேமேஜ் பண்ணுன்றது நமக்கு தெரியாது. எங்க அப்பா ஒரு கான்ஃபிடென்ட்டா தப்பான டெசிஷன் எடுப்பாரு. எனக்கு பயங்கர சிரிப்பா இருக்கும், ஆனா வெளியே காட்டிக்கவே மாட்டேன். ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லி சிரிப்பேன். எங்க அப்பா தப்பான விஷயத்துல அவ்வளோ கான்ஃபிடென்ஸா சொல்றாரு தெரியுமா எங்க அப்பா, நான் செம்மையா ஜாலியா சிரிச்சிருப்பேன். ஆனா ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு அதை நம்மளே டேமேஜ் பண்ணிருக்கோம், அது நமக்கு லேட்டாக தான் தெரியும். ஆனா எங்க அம்மா அவ்வளோ சொல்லியிருப்பாங்க, கேட்க மாட்டாரு.
நான் ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சுட்டே கேட்குறேன். நீங்க லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
உனக்கு ரொம்ப குசும்புமா?
<laughs>
சத்தியமா அரேஞ்ச் மேரேஜ் தான்மா.
ஆனா உங்க ஹஸ்பண்டை நீங்க எவ்வளவு லவ் பண்றீங்க?
என்னமோ சொல்லுவாங்கல்ல, பை சான்ஸ் பை மிஸ்டேக், என்ன சொல்றது, தெரிஞ்சோ தெரியாமலோ என்ன ஒரு நல்ல இடத்துல எஸ்கேப் ஆகி போய் உட்காந்துட்டேன்.
<laughs> ம்.
வேற எங்கேயாவது தப்பி தவறி தப்பான இடத்துக்கு போயிருந்தேன், அவ்வளோதான் கதை முடிஞ்சுதுன்ற மாதிரி. என் ஹஸ்பண்டை வந்து லவ் பண்ணுறன்றதை விட I respect him a lot. எனக்கு இன்னும் ரொம்ப ஆசை என்னன்னா, இது பேராசைன்னு கூட சொல்லலாம், என் பொண்ணுக்கு அதே மாதிரி மீன்ஸ் அதே கேரக்டரிஸ்டிக்கோட அதே மாதிரி கொஞ்சம் சில குவாலிட்டிஸ் அவர்கிட்ட இருக்கும். அவர் அதுக்குன்னு உத்தம புத்திரன், ரொம்ப நல்லவர், புத்தர் அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாருக்கிட்டையும் அந்த கிரே சைடு ஒன்று இருக்கு. ஆனால் அந்த மைனஸ் என்னை இது வரைக்கும் எதுலேயுமே கஷ்டப்படுத்தினதே கிடையாது. அதனால என் ஹஸ்பண்ட் எனக்கு கிடைச்ச ஒரு ஹஸ்பண்ட் மாதிரி என் பொண்ணுக்கு கிடைச்சா ரொம்ப சந்தோஷப்படுவேன். என் மருமகளுக்கும் என் பையன் அந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்டாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன்.